வணக்கம் சொந்தங்களே. வீட்டிலே சுபிட்சம் குறையக்கூடிய ஒன்பது காரணங்களை தெரிந்து கொள்வோம். தண்ணீர், உணவை வீணாக்காதீர்கள். உடைந்த கிழிந்த பொருட்களையோ துணிகளையோ வீட்டிலே சேர்த்து வைக்காதீர்கள். வீட்டிலே இருக்கக்கூடிய குளியலறை, சமையலறையில் இருக்கக்கூடிய தண்ணீர் பைப்பு சிறிது சிறிதாக சொட்டு சொட்டாக நீர் வருகிறது என்றால் உடனே மாற்றி விடுங்கள். அப்படி சொட்டக்கூடாது. வீட்டில் ஒட்டடைகளை வைக்காதீர்கள். சூரியன் முடிந்த பின்பு வீட்டை கூட்டி வெளியே தள்ளுவதை நிறுத்துங்கள். வீட்டிலே தலைமுடி தரையிலே விடாமல் பார்த்து கொள்ளுங்கள். அரிசி, உப்பு, மஞ்சள் இந்த மூன்று வகையான பொருள்கள் தீருவதற்கு முன்பே வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். முழுமையாக தீர்ந்த பின்பு வாங்காதீர்கள். பூஜை ரூம்பை சாமி படம் மற்றவற்றை அழுக்காக வைக்காதீர்கள், சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். குழந்தைகளை திட்டிக்கொண்டே இருக்காதீர்கள். குழந்தைகளை எப்போதும் திட்டிக்கொண்டே இருக்காதீர்கள். அதேபோல் கணவன் மனைவி அடிக்கடி சண்டையிடாதீர்கள். ஒருவரை ஒருவர் விட்டு கொடுங்கள். மனைவி கோபக்கார மனைவியாக இருந்தாலோ கணவன் கோபக்காரராக இருந்தாலோ ஒருவருக்கு ஒருவர் புரிந்து கொண்டு இதுதான் வாழ்க்கை, இதுதான் கடைசி வரை நாம் சமாளித்து செல்ல வேண்டும் என்று நினைத்து கொள்ளுங்கள். இவைகளெல்லாம் தவிர்த்து கொள்ளுங்கள். இவைதான் வீட்டில் சுபிட்சம் குறையக்கூடிய காரணங்கள். நன்றி, வணக்கம்.